விஜயை பார்த்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் நிவினும் குமரனும் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே நான் நேராக வந்து அத்தையெல்லாம் பார்க்க வரல, அதுக்கு முன்னாடி ஒரு வேலை இருக்குது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. எங்கே விஜய் போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வாங்க கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு, விஜயோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னா பாட்டி டைவர்ஸ் பேப்பர் கொண்டு போய் கொடுத்தீங்கல்ல காவேரி கிட்ட, அந்த பேப்பர் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க, நான் ஃபஸ்ட்டு சைன் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கலாமா, நான் ஃபஸ்ட்டு சைன் பண்ணி கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷமாக ராதா கிட்ட சொல்லி அந்த டைவர்ஸ் பேப்பர் எடுத்துகிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க தாத்தா, என்னடா வேலை பார்த்துட்டு இருக்கிற நீ, டேய் தெரிஞ்சுதான் பண்ணுறியாடா, டேய் ஏதோ கோவத்தில் எதுவும் பண்ணாதடான்னு சொல்லிட்டு அவர் அப்படியே தடுமாறி சொல்கிறாரு. தாத்தா இருங்க தாத்தா, நம்ம பாட்டியம்மாவும் நம்ம சித்தி இதுக்கு தானே ஆசைப்படுறாங்க, அதுக்கு சைன் பண்ணி கொடுத்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணுறதுக்கு பேனா எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னடா நடக்குது இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ இருங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சர சரன்னு பேப்பர் கிழிச்சு அப்படியே தூக்கி போடுறாங்க. இது ஓகேவா உங்களுக்கு போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு பாட்டிமா கேட்குறாங்க. நீங்கள் பண்ண வேலைக்கு வேற யாராவது இருந்தாங்கன்னா அவ்வளோதான், என் கோவத்தை இந்த பேப்பரை மட்டும் தான் கிழிச்சு தான் போட முடிஞ்சது, வேறு இன்னும் என்னால் பண்ண முடியல, ஏன்னா நீங்களும் சித்தியமாக போயிட்டீங்க, குடும்பத்துக்குள்ள எதுவும் பிரச்சனை வர வேணாம்னு நான் பார்க்குறேன், ஏற்கனவே உங்கள் மேலே எனக்கு சந்தேகம் இருக்கதா செஞ்சுது, இப்போ தான் கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அந்த காவேரி ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட வேணும் ஒன்றுக்கு ரெண்டா அப்படி போட்டு கொடுத்துட்டாளா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி இன்ன வரைக்கும் நீங்கள் போய் அவளை மிரட்டின விஷயம் தெரியும் அவள் சொல்ல கிடையாது, அது மட்டும் இல்லாமல் டைவர்ஸ் நோட்டீஸ் எடுத்துகிட்டு போய் அவளை டார்ச்சர் பண்ணதும் யாரும் அவளே சொல்ல கிடையாது. ம் இப்போ தான் நிவினும் குமரன் எழுந்து குமரன் தான் அதை சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி அவள் நேராக வந்து சொல்லுவா, அதான் ஆள் அனுப்பிச்சுட்டு சொல்லியிருக்கிறாளா அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காதீங்க, காவேரி என்ன மாதிரி நிலைமையில் இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் இப்படிலாம் பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னடா நிலைமையில் இருக்கிறா அவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நம்ம வீட்டோடைய முதல் வாரிசு அவ வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் ராதா யோசிக்கிறாங்க, ஏன்டா இப்படியெல்லாம் பொய் சொன்னால் நாங்கள் நம்புவோம்னு நினைக்கிறியா நீ ஏ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, பொய் சொல்லணும்னு அவசியம் எனக்கு கிடையவும் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையும் ப்ரூஃப் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கணுன்ட்டு எந்த ஒரு இதுவும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. த பாட்டி நீங்கள் நம்புறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்டா இந்த விஷயத்தெல்லாம் பொய்யா சொல்ல போகிறாங்க, நான் பற்றின நம்பி தாண்டா ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா க வேணுமோ உளறிட்டு இருக்கிறானம்மா, அவன் சொல்கிறத நீங்கள் போய் கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாயை மூடு ராதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக தாத்தா சொல்கிறாங்க. அப்பா அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்தையா இருந்தியா வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ, தேவையில்லாமல் இந்த வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் மூக்க நுழைச்சு மூக்க உடச்சிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, எதுக்கு நீ போய் தனியாக அங்கே காவேரி போய் நீ கோயிலில் போய் பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி பிடிச்சி திட்டுறாங்க. இல்லைங்க இவனுடைய நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. போதுண்டா சாமி, நீங்கள் பண்ண நல்லதெல்லாம் எனக்கு போதும், என்னையும் காவேரியும் வாழ விடுங்க, தயவு செய்து ஏன் அப்படி பண்ணுறாங்க, வீட்டில் வெளியில் இருக்கிறவங்க அந்த பசுபதி எல்லாம் தான் வந்து எங்களை ரெண்டு பற்றி வாழ விடாமல் தடுக்கிறாங்கன்னு பார்த்தா நீங்கள் கூடவே இருந்துக்கிட்டு ஏன் பாட்டி இப்படிலாம் பண்ணீங்க, உண்மையாலுமே நீங்கள் என் மேலே பாசம் வச்சிருக்க மாதிரி இருந்தால் நான் நேசிக்கிற பொண்ணை இப்படி நீ கஷ்டப்படுத்தி நீங்கள் பார்க்கலாமா, அது மட்டும் இல்லாமல் அவள் வேறு யாரும் கிடையாது, நான் தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்த பொண்டாட்டி, ஏதோ எனக்கு இந்த தாலி சென்டிமெண்ட்டெல்லாம் பற்றி தெரியாமல் நான் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட்டை போட்டு என்னென்னமோ வேலை பார்த்துட்டேன், அதுவே அவங்க வீட்டில் இன்ன வரைக்கும் அதை நினச்சிட்டு இருக்கிறாங்க, நான் அதவே என்ன பண்ணுறது எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்ருக்கேன், அவன் மேலே எவ்வளோ தூரம் நான் பிரிய வச்சிருந்தேன், இங்கே இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே போய் தனியாக ஒரு வீடு எடுத்து அவங்க பார்த்துட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்துட்டு இருந்திருப்பேன், இதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பார்க்காம இப்படிலாம் பண்ணிட்டீங்கல்ல, என் மனசை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா, இப்போ நீங்கள் என்ன டைவர்ஸ் வாங்கிட்டு வேறு பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா, அப்படி கல்யாணம் பண்ணி வச்சா நான் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, நான் மனுஷனா என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள், வெண்ணிலா முன்னாடி லவ் பண்ணா அதுக்கப்புறம் காவேரி லவ் பண்ணா அதனால் இப்படியே வந்து ஏதாவது காவேரியை வந்து கழட்டி விட்டுட்டா அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா இவன் வாழ்ந்து சந்தோஷமாக இருந்துருவான்னு நினச்சிறீங்களா? அது மட்டும் எது ஒருபோதும் நடக்கவே நடக்காது. இந்த ஜென்மத்தில் இல்லை இல்லை ஜென்மத்துக்கு எனக்கு காவேரி தான் எனக்கு வந்து பொண்டாட்டி, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. இனிமேல் இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, இதுவே கடைசியாக இருக்கட்டும். காவேரி விஷயத்தில் இனிமேல் இந்த வீட்டில் யாராவது தலையிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து தாத்தா இங்கே பாருங்க தாத்தா, காவேரி வீட்டில் போய் நான் காவேரி அழைச்சிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, காவேரி மாசமாக இருக்கிற விஷயத்தை இப்போ தான் வீட்டுக்கு சொன்னால் யாருக்குமே தெரியாது, ஏற்கனவே நான் எல்லாத்தையும் சொல்லலான்னு தான் சொன்னேன், அவள் தான் வந்துட்டு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகட்டும் அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தா. ஆனால் வந்து இவங்க டைவர்ஸ் நோட்டீஸ் கொண்டுட்டு போனாங்காட்டி வேறு வழியே இல்லாமல் அவள் எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டா. அதனால் வந்து அத்தை என்னை பார்க்கணும்னு சொன்னாங்களாம்மா, நான் அதுக்கு முன்னாடி இந்த விஷயம்லாம் கேள்விப்பட்டேன், அதான் என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பாட்டி வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்களா என்ன, காவேரிகிட்ட மன்னிப்பு கேட்டு காவேரி நம்ம கூட்டிகிட்டு வரலாம் வரீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் அம்மாலாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ராதா சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே பாரு, அவளை கெடுத்து குட்டிச்சவராக்கிறதே நீ தான், உன் வேலை என்னமோ பாரு, நீ ஃபஸ்ட்டு மூட்டை கட்டிட்டு உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்கிறாரு தாத்தா. இதெல்லாம் பார்த்துட்டு தாத்தா சித்தி ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, பாட்டி வராங்களான்னு கேட்டு சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கல்யாணி வரையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வரேங்க, வயசில் வாரிசு வளருதுங்கிறாங்க, அதுக்கப்புறம் வராமல் எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி கூட்டிகிட்டு தாத்தாவையும் கூட்டிகிட்டு விஜய் வந்து போகிறாரு காவேரியோடைய அம்மாட்ட பேசி பார்க்கலான்னு சொல்லிட்டு. அங்கே போனோடனே என்ன தம்பி அக்ரிமெண்ட் போட்டு பாண்டு போட்டு ஒரு நடிக்கிறதுக்கு தான் கூப்பிட்டு போகணும்னு சொன்னீங்க, பார்த்தா என் பொண்ணை காசை கொடுத்து ஒரு வருஷம் பொண்டாட்டியாகவே வச்சுருக்கீங்க நீங்கள், இதெல்லாம் எனக்கு சொல்கிறக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தா, இது மாதிரிலாம் எங்களுடைய உறவை கொச்சப்படுத்தி சொல்லாதீங்க, ஏதோ தெரியாமல் பாண்டு பத்திரத்தை போட்டுட்டேன், இப்போ நான் பிஸ்னஸுக்கு கூட பாண்டு போடுறேன்னா கூட யோசிக்கிற அளவுக்கு ஆகிட்டேன் நான், இனிமேல் அது மாதிரி தப்பெல்லாம் எதுவும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வச்சு தம்பி நான் வந்துட்டு காவேரி உங்க கூட அனுப்ப முடியும், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நாளைக்கு நீ வந்து வந்த குழந்தை பிறந்து கொடுத்துட்டு எல்லாம் நீ கிளம்புன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் என்ன ப்ரூஃப் இருக்குது, நாங்கள் எப்படி நாங்கள் போராட முடியும், உங்களோட எல்லாம் போராடுறதுக்குள்ள எங்களுக்கெல்லாம் தெம்பு இல்லைப்பா, சக்தியும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை நீங்கள் இவ்வளோ தூரம் பயப்பட்டீங்கன்னா ஒரு வேலை வேணால் பண்ணலாம், எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு வளகாப்பு பண்ணிடுவோமா, அது மட்டும் இல்லைன்னா அதுக்கு முன்னாடி கல்யாணத்தை பண்ணிடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. வளகாப்பு பண்ணுற மாசமாமா இது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பாட்டி சொல்கிறாங்க, நீ சொல்கிற மாதிரி தம்பி வேணா எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு கல்யாணத்தை பண்ணிடலாம், ஏன்னா அது ப்ரெஸ்ஸு மீடியான்ட்டு என்னென்னமோ போயிடுச்சு, ஊர் உலகத்துக்கே வந்து பாண்டு போட்டு கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ இங்கே சொந்தக்காரங்கலேருந்து எல்லாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் போகணுன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்துக்கு முன்னாடி வச்சு கல்யாணம் பண்ணி தாலி கட்டி கூப்பிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக பேச்சு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான் சொல்லி தாத்தாவும் சொல்கிறாரு. சரி ஓகே கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணுறோம், நீங்கள் காவேரி எங்கள் வீடோட அனுப்பிச்சி வைக்கிற உங்களுக்கு சம்மந்தம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க ஐயா இவ்வளோ தூரம் நடந்துச்சு, இதுமேல் நான் சம்மந்தம் கொடுக்காம இருந்தால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ க வந்து பாட்டிமா சொல்கிறாங்க, சாரதா அன்றைக்கி வந்து அங்கே இப்படி பேசியிருந்துருக்கூடாது, எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, என்னை மன்னிச்சிரு காவேரி, நீதாம்மா என்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பாட்டி, உண்மை தெரியாமல் தானே நீங்கள் நான் ஏதோ சும்மா அக்ரிமெண்ட் போட்டு ஒரு வருஷம் பாண்டில் வந்து பொண்டாட்டியை நடிச்சிட்டு வந்தேன் தான் நினச்சிங்க, ஆனால் உண்மையாலுமே நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாகவே வாழ்ந்தது யாருக்கும் தெரியாது இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவ்வளோ தூரம் இந்த வயசுல இவ்வளோ பொறுப்பாக இருக்கியம்மா, என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, பாட்டி காவேரி வந்து எனக்கு கிடைச்ச வரம், அவளையெல்லாம் எந்த காலத்தில் நான் வந்து விட்டு கொடுத்துடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
மாப்பிள்ளை தெரியாமல் என்னென்னமோ நடந்துருச்சு, மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சாரதா வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வெளியில் நின்று பசுபதி கை தட்டிட்டு இருக்கிறதுக்கு பசுபதி பார்த்தோன்னே விஜய் வந்து செம கடுப்பாயிடுறேன். இந்த இவனால தான் இத்தனை பிரச்சனைக்கு காரணமே, இவன் ஜாமீனில் ரெண்டு நாள் வெளில வந்து எத்தனை பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏன்டா திரும்ப ஜெயிலுக்கு தான் போக போகிற, அது கூட தெரியாமல் நீயும் உன் பிள்ளையும் சேர்ந்துட்டு ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, உனக்கெல்லாம் ஒரு கை உடைச்சது பத்தாதாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா குடும்பமே ஒன்று சேர்ந்து அப்படி சந்தோஷமாக இருப்பீங்க போல இருக்குது, அது மட்டும் இல்லாமல் காவேரி வயிற்றுல வேறு குழந்தை வளருதுன்னு சொல்லிட்டு அப்படி ஊர் ஊரா தண்டூர் அடிச்சிட்டு இருக்கிறீங்க, ஏன்டா கல்யாணத்துக்கு முன்னாடி மாசமாக இருக்கிற பொண்டாட்டியோட கல்யாணம் வேறு மறுபடியும் வேறு பண்ண போகிறீங்கன்னு வேறு பேசிட்டு இருக்கீங்க, என்னடா அதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. உன்னை யாராவது இப்போ கூப்பிட்டாங்களா, எதுக்குடா வாலண்டியரே வந்து வந்து தேவையில்லாமல் அடி வாங்கிட்டு போகிற, இங்கே பாரு நான் வந்து காவேரியோட வா சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன், இல்லைன்னா உன்னை எல்லாம் அடிச்சுட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, இங்கே பாரு இருக்கிற கோவத்தில் ஏதாவது பண்ணிட போகிற, தயவுசெய்து இது மாதிரி ஏதாவது பஃபூன் வேலை பார்த்துட்டு இருக்காது, கிளம்பி போறியாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா நீ சொன்னீங்கன்னா நான் கிளம்பி போயிடுவேனா, உன்னை பார்த்தா எனக்கு என்ன பயமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்படியெல்லாம் சொன்னாலாம் கேட்டுருக்க மாட்டேன், ஏற்கனவே உங்கள்கிட்ட உன்னை பற்றி எங்கே ரிப்போர்ட் பண்ணணுமோ எல்லாம் பண்ணி தான் வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வருவாங்க மாமியார் வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போவாங்க, அதுக்கப்புறம் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்கிறியா நீ அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக போலீஸ் வந்துடுறாங்க. ஏன்டா வீடு தேடி போய் போய் பொழுதுனிக்கும் உனக்கு பிரச்சனை கொடுக்குறதும் ஆனால் காவேரி வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணுறதா உனக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வந்து அடிக்கிறதுக்கு வராங்க. அடிச்சு மட்டும் இல்லாமல் போலீஸ் இழுத்துட்டு போகிறாங்க. சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சும்மா தான் சார் ஃபேமிலி விஷயமா பேச வந்தேன். நீ ஃபேமிலி விஷயமா பேச வந்தியா இல்லை நீ வந்து பொறுக்கித்தனம் பண்ண வந்தியான்னு எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், முதல்ல வண்டியில் வந்து ஏறு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் வீட்டு டாக்குமெண்ட்டை ஃப்ராடுத்தனம் பண்ணி வாங்கி வச்சுக்கிறியம்மா, ஒழுங்கு மரியாதை அந்த வீட்டு டாக்குமெண்ட்டை குடுறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க சார், அது எனக்கு வர வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. என்னடா உனக்கு வர வேண்டியது, அடுத்தவங்க வீட்டில் இருக்கிற டாக்குமெண்ட்டை தூக்கி வச்சுக்கிட்டு உனக்கு வர வேண்டியதுன்னு பேசிட்டு இருந்தா என்னடா அர்த்தம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இல்லை சார் உண்மையாலுமே அது எனக்கு சேர வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி பேசுகிறப்போ நீ ஒழுங்கு மரியாதை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் எதாக இருந்தாலும் கோர்ட்டு கேஸு போட்டு அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெயிலுக்கு தானே போக போகிற நீயே, அப்புறம் அங்கே போய் பார்த்துக்குவியா நீயே அப்படின்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் ராகினி இருந்துட்டு அப்பா விட்டுட்டு போங்க விட்டுட்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ ராகினி எதுக்கு தேவையில்லாமல் எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற, நீ தலைகீழ நின்னாலும் உங்கள் அப்பா இனிமேல் வெளியே வர போகிறதும் கிடையாது, உன் வாழ்க்கையே அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏய் உன்னையெல்லாம் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்டை கூட அதெல்லாம் அப்பனும் மகனும் வந்துட்டு ஃபோர் டுவெண்ட்டி வேலை பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு உண்மையிலே சேர்த்து கேஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராகினி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிடுறாங்க. அடுத்ததாக தாத்தா சொல்கிறாங்க, சாரதா ஏதோ வந்து பேசிட்டு போயிட்டாங்க, ஏதாவது காவேரினால தான் வீட்டில் இத்தனை பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு இந்த சொல்லிட்டு இருந்தாங்க, பசுபதினால தான் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க ஐயா, இது வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்கக்கூடாது, ஏற்கனவே வயிற்றுல இப்படி குழந்தை இருக்குன்னு விஷயத்த இவ ஒன்றா எங்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்லை உங்ககிட்டயாவது வந்து உங்கள் பேரன் சொல்லியிருந்துருக்கணும், ஏதாவது சொல்லியிருந்தா முன்னாடி நம்ம பெரியவங்களாம் வந்து பேசி முடிவு பண்ணியிருந்துருக்கலாம், அதை விட்டுட்டு எதுவுமே சொல்லிங்கிறனால தான் பாண்டு போட்டு தானே கல்யாணம் நடந்தது, ரெண்டு பேரும் என்ன புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டாங்களா என்ன, அதனால் பிரித்து வச்சா என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிட்டோம். இப்போ நானும் அப்படி தான் நினச்சேன், கையெழுத்து போட்டு கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இவளை போட்டு திட்டு தின்னு திட்டு அடிக்கவும் செஞ்சேன். அதுக்கப்புறம் தான் விஷயத்த சொன்னா, விஷயத்த சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இனி சேர்த்து வச்சு தானே ஆகணும், வேறு வழி இல்லையே அப்படிங்கிற மாதிரி இக்கட்டான சூழ்நிலைக்கு போயாச்சு.
அதுக்கப்புறம் தான் வந்துட்டு விஜய் தம்பியை நாங்கள் வர சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லைங்க அத்தை நான் சொல்லியிருந்திருப்பேன், ஆனால் வந்துட்டு இவ தான் எல்லாம் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் சந்தோஷமாக சொல்லலாம், இப்படிப்பட்ட சூழ்நிலை சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லி தள்ளி தள்ளி போட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை தம்பி நீங்கள் சொல்லியிருந்திருக்கலாம், அவள் சொன்னால் சொல்லிட்டு போகிறான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாட்டிமா சொல்கிறாங்க, அதான் நடந்தது நடந்துருச்சே விடுங்க, ஆனால் ஏற்கனவே வந்து எனக்கு சந்தேகம் தான் இருந்தது, நான் சாரதா கிட்ட கூட சொன்னேன் காவேரியோட வயிறு மேடு தட்டின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவ வந்து காவேரி மேலே வச்சிருந்த நம்பிக்கையினால் அப்படிலாம் எதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டா, இல்லைன்னா நாங்கள் அப்போவே தெரிஞ்சிருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சிருங்க, எல்லாம் என் தப்பு தான், நான் அப்படி பண்ணியிருந்துருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. அப்போ நடந்து முடிஞ்சதை பற்றி பேசி நீ என்ன ஆக போகுது, ஒரு கல்யாணத்தை நல்லா நாளாக பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வீட்டுக்கு எங்கள் எங்கள் மருமகளை கூட்டு போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி தாத்தாவும் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ தாத்தா சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே காவேரி ரொம்ப சந்தோஷப்பட்டு விஜய்கிட்ட எப்படியோ ஒன்று சேர்ந்துட்டோம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு தாத்தா சொல்கிறாரு, இனிமேலாவது ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், எத்தனையோ பிரச்சனையெல்லாம் தாண்டி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்த வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறப்போ அடுத்து வந்து ராதா கால் பண்ணுறாங்க. அப்போ அங்கே பாருங்கப்பா காவேரி மட்டும் வீட்டுக்கு வந்துட்டானா பாருங்கப்பா, அஜயோட வாழ்க்கையும் சேர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன பேசிட்டு இருக்கிற, நீ வெய்ய ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு ராதாவை திட்டுறாங்க.